கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வாசிக்கிறோம். நாம் ஒவ்வொருவரையும் கேட்டு பார்த்தால் தெரியும், ஏதோ ஒரு முடிவுக்காக நாம் ஒவ்வொருவரும் காத்திருக்கிறவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட முடிவுகளின் மேல் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது, அது வீண் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் சகல சம்பூர்ணத்திற்கும் தேவன் ஒரு எல்லையை வைத்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட முடிவுகளை நாம் சமாதானமாக சுதந்தரித்து கொள்ள வேண்டுமென்றால் தேவன் அருளின கட்டளைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதே அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, அப்பொழுதுதான் நாம் எதிர்பார்க்கிற முடிவுகளிலே நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று நாம் எதிர்பார்க்கிற முடிவை நமக்கு தரும்படி நம்மேலே நினைவாயிருக்கிற தேவன் சொல்லுகிறார். ஆகவே எல்லா துவக்கமும் அற்பமாயிருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாகவே இருக்கும். பிரசங்கி 7:8 சொல்லும் பொழுது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்று சொல்லுகிறார். தேவனும் ஒவ்வொரு மனுஷனுடைய முடிவையும் கவனித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே முடிவு என்பது மிக முக்கியமானது. ஆனால் அப்படிப்பட்ட முடிவுகள் நமக்கு சமாதானம் உள்ளவைகளாகவே இருக்க வேண்டும். ஆகவே நாம் எதிர்பார்க்கிற முடிவுகளின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதிருக்க வேண்டுமென்றால், வீண் போகாதிருக்க வேண்டுமென்றால், நாம் கர்த்தரை பற்றுகிற பயம் நம்முடைய இருதயத்திலே இருக்கிறதா இருக்க வேண்டும். ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் கிறிஸ்துவனிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று எபிரேயர் 3:14 வாசிக்கிறோம். ஒவ்வொரு காரியமும் ஆரம்பிக்கும் பொழுதும் நாம் ஜெபித்து தேவ சமூகத்திலே வைத்து ஆரம்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் ஆரம்பித்தாலும் கூட நாம் முதலில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் நாம் பாதுகாத்து கொள்வோமானால் தேவன் நமக்கு நிச்சயமாகவே ஜெயத்தை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஏனென்றால் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்கிறார். முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிறவர் நம்முடைய காரியங்களின் முடிவுகளை பார்க்கிலும் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருந்து சகல காரியங்களுக்கும் முடிவு உண்டு பண்ணி நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். வேதாகமத்திலே அநேகருடைய ஆரம்பம் அற்பமாகவே இருந்தது, ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருந்தது. ஆபிரகாமை நாம் கவனித்து பார்ப்போமானால் அவர் எல்லாவற்றையும் விட்டு தேவனை பின்பற்றினார். ஆனால் முடிவு செல்வ சீமானாய் தேவன் மாற்றினார்.
தாவீது ஆடு மேய்க்கிறவனாய் இருந்தது அவனுடைய ஆரம்பம். ஆனால் அரசனாய் மாற்றப்பட்டார். யோசேப்புடைய ஆரம்பம் படுகுழியின் அனுபவங்கள், சிறைச்சாலையின் அனுபவங்கள். ஆனால் எல்லாருக்கும் ஜீவரட்சணை செய்யும்படியாய் அவருடைய முடிவை தேவன் மாற்றினார். பவுலை நாம் கவனித்து பார்ப்போமானால் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் இன்று நாம் வாசிக்கிற நிருபமாய் தேவன் மாற்றினார். இப்படி ஒவ்வொருடைய ஆரம்பமும் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருந்ததை நாம் கவனிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்க வேண்டுமென்றால் தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். கிறிஸ்துவின் நாளிலே நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் நம்மை ஸ்திரப்படுத்த, நம்மை பாதுகாக்க, நம்மை நிலைநிறுத்த போதுமானவர். ஆகவே முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிற தேவனை நீங்கள் நம்பி பாருங்கள். உங்களுடைய முடிவுகள் எல்லாம் சமாதானமாகவே இருக்கும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் அநேக காரியங்களுக்கு முடிவுகளுக்காய் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி சகல காரியங்களையும் ஆண்டவரே நீர் சம்பூர்ணமாய் நீர் ஆசீர்வாதமாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா ஆரம்பங்கள் அற்பமாய் இருந்தாலும் முடிவு உம்முடைய பிள்ளைகளுக்கு சம்பூர்ணமாய் மாற்றி கொடுங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.